அனைவருக்கும் வணக்கம்.
ஆதி சித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு குடும்பத்தில் வந்து வறுமை வருது, ரொம்ப கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குடும்ப தலைவருடைய ஜாதக அமைப்பு சரியில்லை, அதனால தான் வந்து மற்றவங்களுக்கும் பாதிப்பு வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொன்னோம்னா, குடும்ப தலைவருடைய வருமானத்தை வச்சு தான் குடும்பம் இயங்குது அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்கிறாங்க.
ம்
இப்போது பொதுவாக எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு ஊரில் நடக்கிற விஷயங்களாகட்டும், ஒரு மாவட்டத்தில் நடக்கிற விஷயங்களாகட்டும், ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருடைய ஜாதகம் வந்து ஒவ்வொரு குடும்பத்தலைவருடைய ஜாதகம் இதாகுமா, இல்லை எப்போ இதுக்குன்னு தனிப்பட்ட ஜாதக முறைகள் ஏதாவது இருக்கா, இல்லை இயற்கைக்குன்னு ஒரு தனி ஜாதகம் ஏதாவது வகுத்து வச்சிருக்காங்களா இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள்?
நல்ல கேள்விங்க. அதாவது எப்படி வந்து நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் இருக்கோம் அப்படின்னா அந்த குடும்பத்தை வழிநடத்துபவர் யார்?
குடும்பத் தலைவர் யார் மூத்தவங்களா இருக்காங்களோ அவங்க.
குடும்ப தலைவர். ஸோ அவருடைய ஜாதகம் தான் அங்கே வந்து பெரும்பான்மையாக பேசும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அந்த குடும்ப தலைவருடையது தான்.
ஸோ இப்போ மற்றவங்களுடைய ஜாதகம் சப்போர்ட் பண்ணாதுங்களா உங்களுக்கு?
அதே மாதிரி சப்போர்ட் பண்ணும், கண்டிப்பாக பண்ணும், பண்ணாத இல்லை.
ம்
ஆனால் இருந்தாலும் ஆதிக்கம் அப்படிங்கிறது யாருது இருக்கும் அப்படின்னா அந்த குடும்ப தலைவரது தான் இருக்கும்.
ம்
சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஊரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஊருக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த ஊர் எப்போ தோன்றுச்சு?
ம் ம்
இந்த பூமி தோன்றினப்பவே அந்த ஊர் அப்படிங்கிறது தோன்றிடுச்சு. அப்போ அந்த ஊருக்கு பெயர் வச்சதை தான் நம்மளே தவிர இந்த மண் வந்து அப்போவே தோன்றிடுச்சு.
ம் ஆமாம்.
சரிங்களா? அப்போ இதையும் அதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் என்ன ஒன்றுனா, இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சார சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் இந்த கிரக சூழ்நிலைகளுக்கு இந்த ஊரில் என்னென்ன நடக்கும்.
ம் ம் ம்
இப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்க்க போனோம் அப்படின்னா, ஆமாம், கிரகங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கோச்சார கோள் சாரம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம.
இப்போ அந்த மழை வருது, வெயில் அடிக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து கிரகங்களை வச்சு தான் சொல்கிறாங்க. ம்
அந்த கோள்கள் எங்கெங்க எந்தெந்த ராசியில இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மிகப்பெரிய ஒரு பிரளயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு நம்ம உலகத்துல.
ம் அதை வச்சு. ஆமாம்.
நம்ம
இங்கே நிலநடுக்கம் நடக்குதுன்றாங்க, விபத்துக்கள் நிறைய நடக்குது.
கண்டிப்பா
மழையே ஒரு பக்கம் பேஞ்சு அழிக்குது, ஒரு பக்கம் மழையே பெய்யாமல் இருக்குது.
மழையே பெய்யாம இருக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி இப்போ இந்த ரீசெண்டாக இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 1 வீக்ல பார்த்தோம், ஒரு 1 வீக் 10 டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த விபத்துகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருக்கு.
ம் ஆமாங்க, உண்மைதான்.
நீங்கள் நியூஸை ஓப்பன் பண்ணுனீங்க அப்படின்னா விபத்து தான். ஒரு இடத்துல கார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, பஸ் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி விபத்துக்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ம்
அந்த விபத்துக்கான
சமீபத்தில் கூட குற்றாலத்தில் திடீர்னு வெள்ளப்பெருக்கு, எதிர்பாராத வெள்ளப்பெருக்குங்கிறது ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு, யோசிக்கவே முடியாத அளவுக்கு நடந்திருக்கு.
வெள்ளப்பெருக்கு வந்து ஒரு சிறுவன் வந்து காணாது போயிட்டதா ஒரு, ஆமாம், முடியாத அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பலூர் பகுதியில் நம்ம நண்பர்கள், அதாவது அவங்க திருமணத்துக்கு போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி அவங்க 4 பேர் அந்த ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க.
ஆ.
ஸோ இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் இந்த ஒரு 10 நாளில் அதிகமாக நடந்தது. என்ன காரணம் அப்படின்னா, விபத்துக்கு அப்படின்னு ஒரு கிரக சேர்க்கைகள் இருக்குங்க.
ஓ, விபத்துக்கும் தனியாக கிரக சேர்க்கைங்களா?
அதான் விபத்துக்கு ஒரு கிரக சேர்க்கைகள் நம்ம சொல்கிறோம். இந்த விபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைன்னு நம்ம சொல்கிறோம். அந்த கிரக சேர்க்கை கோச்சாரத்தில் வரும் பொழுது, இப்போ அட் ப்ரெசன்ட் இப்போ அந்த கோச்சாரத்தில் வரும் பொழுது இந்த விபத்துக்கான காரண கிரகம் வந்து செவ்வாய்.
ம் இப்போ இருக்கு.
ஓ, செவ்வாய் கிரகம்னா
சரி, செவ்வாய் வந்து அதிவேகத்தை குறிக்கக்கூடியது, வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது செவ்வாய் தான்.
செவ்வாய் தான்.
அப்போது இந்த காலகட்டத்தில் அந்த செவ்வாய் வந்து ராகுவோட இணைஞ்சிருக்கு.
ம். ம்.
ராகுங்கிறது பிரம்மாண்டம், எதையுமே பெரிதுபடுத்தக்கூடியது.
ஓ.
இப்போ ஒரு சின்ன விஷயத்தை வைக்கிறீங்கன்னா அது பெருசு பண்ண, ஒரு பலூன் இருக்குது, அதை ஊதி பெருசு பண்ணுறோம் இல்லையா, அந்த வேலையை செய்யக்கூடியது ராகு.
ஆமாங்க.
ஒரு சிறிய விஷயமா நடக்கக்கூடியதை கூட பெருசாக செஞ்சு விட்டுறது அப்படிங்கிறது ராகு.
ம். ராகு.
அப்போ அந்த செவ்வாயும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறதுனால அந்த விபத்து ஒரு சிறிய அளவில் முடியக்கூடியது கூட பெரிய அளவில் அது வந்து முடிஞ்சிருது.
ம். ஓ, இதற்கும் கிரகங்கள் தான் காரணமாக
அதே மாதிரி கிரகங்கள் தான் காரணம், இதுக்கும் வந்து கிரகங்கள் தான் காரணம். இந்த செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் நீடிக்கும்.
ஓ.
அது வரைக்குமே எல்லாருமே வண்டி வாகனங்களில் போகும்பொழுது வரும்பொழுது இது யாருக்கு அதிகமாக நடக்கும் அப்படின்னா செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி, ராகு திசை ராகு புத்தி, இந்த செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்ட திசா புத்தி அந்தரங்கள் நடக்கக்கூடியவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும்.
ம். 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 போகணும்.
வண்டி வாகனங்களில் போகிறது வர்றது எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதில் அவங்க இயக்குறவங்க, இந்த வண்டி வாகனம் இயக்குறவங்க.
இயக்கிறவங்க
ம். ம்.
அந்த மாதிரி அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த விபத்துகள்லேருந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்.
ம். அதாவது இந்த மாதிரி திசாபுத்தியில் நடக்கக்கூடியவங்க கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் ஒரு 20 நாள் இருக்குதுன்றீங்க.
ஆமாம், இன்னொரு 20 நாட்கள் இருக்குது.
ம்.
இந்த செவ்வாய் வந்து நகர்ந்து மேஷத்துக்கு போகும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்.
குறையறதுக்கு ஆரம்பிச்சிடும்
அதே மாதிரி இந்த இராணுவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய சர்ச்சைகள்லாம் ஏற்படும்.
இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில்.
ஆமாம், அதே மாதிரி போலீஸ் மீதான அந்த அவப்பெயர்கள்லாம் ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கிரக சேர்க்கையால் ஏற்படக்கூடியது.
இவங்க எல்லாமே வந்து மக்களை பாதுகாக்கணும், மக்களுக்காக வாழணும், தன்னுடைய குடும்பத்தை வந்து துச்சமென மதிச்சுட்டு மக்களுக்காகவே வாழக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து பாதிப்பு வர்றதுக்கும் கிரகங்கள் தான் காரணமா?
கண்டிப்பாக. அதாவது செவ்வாய் அப்படிங்கிறது பாதுகாப்பு.
ம்.
அப்போது நமக்கு யாரெல்லாம் பாதுகாப்பு, இராணுவங்கிறது நாட்டை பாதுகாக்கிறவங்க, போலீஸ் அப்படிங்கிறவங்க நம்ம ஊரை பாதுகாக்கக்கூடியவங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடியது அந்த இடத்துல செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால.
ம். ஓ, இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு.
இந்த ராகு கிரக சேர்க்கையை விட்டு செவ்வாய் நகர்ந்து வெளியில வந்துருச்சுன்னா இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ம். எப்போவுமே அங்கே நார்மலாகவே காலங்காலமாகவே இவங்க ரெண்டு பேருமும் வந்து ஏதாவது ஒரு எது நடந்தாலுமே அவங்கள தானே ஒரு குறை சொல்லக்கூடிய சூழ்நிலை தானே இருந்துட்டு இருக்கு இப்போ எதுக்குமே. அதுக்கு காரணமும் அதுதான் இல்லையா?
அதாவது நம்ம வந்து ஒரு மைண்ட் செட்டில் நம்ம வளர்ந்துட்டோம்.
ம்.
எப்பவுமே ஒரு விஷயத்தை பற்றி குறை சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நிறைவு அப்படிங்கிறத நம்ம பெருசாக என்னைக்கும் பேசுறது இல்லை.
அது உண்மைதான், உண்மைதான்.
அதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாதுங்கய்யா.
ஒரு விஷயங்கள் ஜோதிடத்தில் நடந்த விஷயங்களை சொன்னாலுமே கூட எது நடக்கலையோ அதை தான் பிரதானப்படுத்தி பேசுறதான வழக்கம் அது.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, நான் சொல்லி நடந்துருச்சு அப்படின்னா அதை பற்றி பெருசாக சரி சொல்லிட்டாங்க நடந்துருச்சு.
மாதிரி. ம்.
ஆனால் நடக்காத விஷயத்த அது பிரம்மாண்டமாக பேசுவாங்க. அவர் அதை சொன்னாருங்க, இது நடக்கலைங்க அப்படின்ற மாதிரி.
அது உண்மைதான். ம்.
இது மக்களினுடைய மன இயல்பு,
இயல்பு, பழகி போன ஒரு விஷயம்ன்ற மாதிரி.
பழகி போன ஒரு விஷயம், அதை நம்ம தவிர்க்க முடியாது.
அப்போ வந்து ஒரு அந்த முதன்மையாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு தான் வந்து அந்த முழு விஷயத்தை இயக்கக்கூடியது இல்லையா?
கண்டிப்பாக.
அவங்க வந்து அது சார்ந்து தான் இயங்கும்.
ஆமாம். அதாவது இப்போ எப்படி ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கூட அந்த குடும்ப தலைவருக்கு பாதிப்பு ஏற்படுத்துதோ, அந்த மன ரீதியாலான விஷயங்களை பாதிப்பு ஏற்படுத்துதோ, அந்த மாதிரி ஒரு நாட்டில் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய
ம். ம்.
முதன்மையானவர் யார்?
முதலமைச்சர் தான் சொல்லணும்.
அவரை தான் பாதிக்கும்.
ம். அது உண்மைதான். ஏன்னா எங்கே எது நடந்தாலும் அவர் பேர் வருது.
ஆமாம், அது அவரை தான் பாதிக்கும்.
ம்.
ஒரு குடும்பம் எப்படியோ அந்த மாதிரி தான் ஒரு நாடும். அந்த நாட்டில் நடக்கக்கூடிய சுகதுக்கங்களுக்கும் அவர் தான் காரணம், அவர் தான் ப்ளேம் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ
அமெரிக்காவில் ஒரு பிரச்சனை, அமெரிக்க அதிபர் தான் காரணம், அவருடைய ஜாதகம் தான் காரணம்.
காரணம் காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம ப்ளேம் பண்ணுறோம்.
ம்.
பாதிப்பு அப்படிங்கிறதும் அவருக்கு தான், அவ பெயர் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தான்.
ம். அவங்களுக்கு தான்.
இப்போது குடும்பத்தில் ஒரு மனைவிக்கு உடம்பு சரியில்லை, சரிங்களா, அவங்கள கூட்டு போய் பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
ம். கணவர் தான் போய் கூட்டு போய் பார்க்கணும், குடும்பத் தலைவர்.
தலைவர் தான் பார்க்கணும். பார்க்கல அப்படின்னா அவருக்கு தான் அவ பெயர், பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு தான் நல்ல பெயர்.
ம்.
அப்போது நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அதற்கு சரியான தீர்வு காணக்கூடிய வேலை அந்த அந்த நாட்டினுடைய ஒரு முதலமைச்சருக்கு எப்பவுமே உண்டு.
ம். இதுக்கு வந்து கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணணும்.
சப்போர்ட் பண்ணாதான் வந்து ஸோ அவங்களுக்கு சரியான காலகட்டங்களில் வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பிரச்சனையான விஷயமா தான் மாறும்.
கண்டிப்பாக.
ஓகேங்க. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் மாநிலத்துக்கும் தனித்தனியாக ஏதாவது ஒரு horoscope மாதிரி ஏதாவது இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப தெளிவாகவும் அனைவருக்கும் புரிகிற வகையிலையும் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றிங்கய்யா.
நன்றி.